ஒரு ஒருத்தங்க வந்து அவுத்து போட்டு ஆடிட்டாங்கன்னா அவங்க ப்ராஸ்டிடியூட்னு இவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. அப்படி அந்த மாதிரி வேலை செய்யணும்னா மூணு சவருக்கு முன்னாடி எங்கே வேணாலும் நைட்டு தூக்கம் இல்லாமல், டைமுக்கு சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஊரை விட்டு ஊர் போய் ஆடி எங்கள் உடம்பு வலி எல்லாம் பார்க்காம டெய்லி ஆடுறோம். வந்து ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ பண்ணுறது, ஸ்க்ரீன் எடுத்து எட்டி பார்க்குறது, ஸ்டேஜுக்கு நடந்து போகும்போது இந்த மாதிரி ஒருசுறது. எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு ஜாய்ஸ்ன்னு பேர் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் வாழ்க்கையில் அடிபட்டு பட்டு பட்டு இதுக்கு மேலே நம்மளுக்கு கல்யாணம் எல்லாம் செட் ஆகாது. எங்கள் வீட்டில் ஒரு பெரிய சண்டை, எங்கள் அக்காவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம். ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அமுச்சு விடுவாங்க. ஸோ எனக்கும் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கணும்.
வேண்டாம் ramya, வேண்டாம்னு சொல்றேன்.
ஏன் என்னடி மயிறு நீ என்ன வேணான்றது, நான் என்னமோ ரொம்ப ஓவரா கெஞ்சுறேன்னு சொல்லிட்டு ஓவரா கூத்தடிச்சுங்கிற, கிளம்பு.
அண்ட் இந்த கேம் மூலமா இன்னும் உங்ககிட்ட இருக்க டேலண்டோ இல்லை உங்ககிட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் நான் வந்து கேட்குறேன். ஸோ இதில் வந்து நிறைய கலர்ஸும் பென்சில்ஸ், கலர் பென்சில்ஸ் இருக்கு. நீங்கள் இதில் ஏதாவது ஒரு கலர் சூஸ் பண்ணுங்க, அதுக்கேற்ற கொஸ்டின் நான் கேட்குறேன். ஸோ நீங்கள் தங்கியிருக்க ரூம்ல ஒரு ரொம்ப எம்பாரசிங்கான ஒரு விஷயம் இருக்கு, அது யாருக்குமே தெரியாது, இந்த ஒரு விஷயம் என் ரூம்ல நான் எப்பவுமே வச்சிருப்பேன் அப்படின்னா என்ன சொல்றீங்க?
ம் என்னோட நான் தங்கியிருக்கிற ரூம்ல சொல்றேன்.
ம்
நான் தங்கியிருக்கிற ரூம்ல வந்து ஒரு டெடி இருக்கும்.
ம் அது யூஸ்வலா ஏதாவது எல்லா பொண்ணுங்களும் வச்சிருக்கிறது தான்.
அது வந்து கிட்ட இல்லை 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 அது நான் வந்து ரொம்ப சேஃப்டியாக வச்சிருக்கேன், அதை சொல்கிறேன். அது ஒரு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஏழு வருஷமா இருக்கு.
சேஃப்டியானா எப்படி? ஓ ஓகே.
எனக்கு ரொம்ப எப்படி சொல்றதுன்னா எமோஷனாக இரு கொடுத்த டெடி அது.
ம்
ஸோ அந்த டெடி அப்படியே நான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். வெளியில வச்சு அழைச்சி வந்து கண்ணு வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நான் அதை வந்து கட்டிலுக்கு ஓப்பன் பண்ணி அந்த சீக்ரெட் பாக்ஸ் இருக்கும்ல அதுக்குள்ள வச்சு,
ஓ ஓகே, யாருக்குமே அது தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
நைட்டு தூங்கும் போது மட்டும் அதை எடுத்து வச்சுப்பீங்க?
இல்லை, தூங்கும்போது எனக்கு தோணும் போது நான் எடுத்து பார்ப்பேன், மற்றபடி அதை வெளியிலேயே எடுக்க மாட்டேன்.
சுத்தமா எடுக்கவே மாட்டீங்க.
எடுக்க எனக்கு தோணும் போது நான் போய் பார்த்துப்பேன், தவிர வெளியில யாருக்கும் யார் கண்ணுக்கும் தெரியாது. ஸோ இப்போ நான் சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே, கண்டிப்பா அந்த செடிக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சிருப்பீங்க, கரெக்டா? ஒரு நேம் வச்சிருப்பீங்க, ஜாய்.
ஜாய்.
எதனால அந்த பேர்?
எப்படி சொல்லணும்னா எனக்கு வந்து எனக்கு பொறுக்க போறேன்னா கிறிஸ்டின், எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு ஜாய்ஸ்ன்னு பேர் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் வாழ்க்கையில் அடிபட்டு பட்டு பட்டு இதுக்கு மேலே நம்மளுக்கு கல்யாணம் எல்லாம் செட் ஆகாதுன்னு நானே முடிவு பண்ணிட்டு அந்த ஜாயின்ற பேர் அதுக்கு வச்சுட்டேன்.
நீங்க அப்படியே ஒன்னு ரெண்டு ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆனதுனால அதுதான் வந்து கடைசி வரைக்கும் அப்படின்லாம்
ஓயாம அடி வாங்கிட்டே இருக்க முடியும்.
நீங்க சூஸ் பண்றது தப்பா சூஸ் பண்றீங்களோ அப்படின்னு இருக்கலாம்ல மேபி.
ஒண்ணு தப்பா இருக்குல்ல, ரெண்டு தப்பு, மூணுமா தப்பா இருக்கும். வேணாம். ஒண்ணு நம்மளுக்கு ஒத்து வரலன்னா அதை விட்டுறணும்.
ஓகே, ரைட்.
ஒயிட்.
ஒரு பெரிய பொய் வந்து நான் சொன்னேன், ஆனா அந்த அது பொய்ன்னு இப்ப வரைக்கும் அது யாரு சொன்னவங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
பொய்னா நான் வந்து எங்க எங்க ஓனர் கிட்ட சொல்லியிருக்கேன். என்ன பொய்னா,
இந்த interview அவர் பாப்பாரா?
ஆமா எங்க ஓனர் கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஓகே,
ஒரு நாள் லீவ் கேட்டேன், அவர் லீவ் கொடுக்கல. ஸோ அதுக்கு நான் வந்து சொன்னேன், எங்கள் வீட்டில் ஒரு பெரிய சண்டை, கண்டிப்பாக போயே ஆகணும், பெரிய சண்டை, ஸோ நான் கண்டிப்பாக போய் ஆகணும், எங்கள் அக்காவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பொய் சொல்லிட்டு ரெண்டு நாள் லீவ் கேட்டு போயிருந்தேன். ஆனால் அது பொய்ன்னு அந்த அந்த அண்ணாக்கு இது வரைக்கும் தெரியாது. இப் வீட்டுக்கு தான் போனேன்.
எங்க போனீங்க அப்படி போய் சொல்லிட்டு? ஆ ம்
மே நான் கேட்டால் விட மாட்டாரு. ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி அமுச்சு விடுவாங்க. ஸோ எனக்கும் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணும்.
ஓகே.
நான் பாசமாக கேட்டால் அனுப்ப மாட்டாரு.
ம்
ஏதாவது பண்ணி குறும்பத்தனம் பண்ணி இரு இரு பாப்பா அண்ணா பாவம் இல்லை இருமா இருமா அப்படின்னுவாரு.
ம்
ஸோ அவரால் பேசி ஜெயிக்க முடியாது.
ம்
ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதான் அவங்க கிட்ட வாழ முடியும்.
ஓகே, இந்த ஒரு பொய் ஓகே. வேற?
இன்னொரு பொய்னா என் எக்ஸு கிட்ட, என் ஃபர்ஸ்ட் எக்ஸு கிட்ட ஒரு நான் செகண்ட் லவ் பண்ணும்போது கால் பண்ணி நீ யாரையும் லவ் பண்றியாமே உண்மையா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
ஆ நான் எல்லாம் உன் மேல சத்தியமா யாரையும் லவ் பண்ணலன்னு பொய் சத்தி வச்சுட்டேன்.
பொய் சத்தி வச்சுட்டீங்க, நல்லதுதான் ஆக்சுவலி.
ஆமா, அப்போ நீ என்னை விட்டுட்டு போகும்போது நீ நல்லா இருக்க, அப்போ நான் எதுக்கு நல்லா இருக்க கூடாது?
இது ஆ Next red colour.
Red.
Okay, உங்களோட ஃப்ரெண்டா இருக்கட்டும், பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கட்டும், உங்க ஓனர், யாருக்குமே தெரியாது இந்த ஒரு விஷயம் எனக்குள்ளேயே அது இருக்கு அப்படின்னா எது?
எப்படின்னா இப்போ வந்து வெளியில பார்க்குற எல்லாருக்கும் நீங்க சொன்ன மாதிரி என் ஃபேமிலியா இருக்கலாம், என் ஓனரா இருக்கலாம், என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், என் ஷஃபா கூட இருக்கலாம். எல்லா யாருக்கும் தெரியாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாம் பார்க்குற ramya நான் கிடையாது. நீங்க எல்லாம் பார்க்குற ramya என்னன்னா கோவப்படுவா, கெட்ட வார்த்தை பேசுவா, எல்லா எல்லாத்துக்கும் மூஞ்சி கடிச்ச மாதிரி பேசுவா, வாயாடி, ரவுடி பொண்ணு இந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா இது நான் கிடையாது. உள்ள நிறைய ஏகப்பட்ட வலி இருக்கு. நான் இப்போ கூட ஒரு நைட்டும் நான் என் லைஃப்பை நினைச்சு நான் தூங்குறதுக்கு முன்னாடி நான் நினைப்பேன், நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, சரி ஓகே நம்ம கிவ் அப் பண்ணக்கூடாது, ஒருத்தவங்க முன்னாடி நம்ம என்றைக்குமே நம்மளை வீக்காக காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்குள்ளேயே நான் டெய்லி தைரியம் சொல்லி தைரியம் சொல்லி தூங்குவேன். ரொம்ப தைரியம் சொல்லி தூங்குவேன். அழுக வந்தாலும் தனியாக அழுவேன் தவிர யார் முன்னாடி அழ மாட்டேன். எனக்குள்ளேயே நான் வச்சுப்பேன். வெளியில பார்க்குற எல்லாருக்கும் ramya போல்டான பொண்ணுன்னு தெரியணும். நம்ம அழுந்து ஒருத்தவங்க கிட்ட காட்டக்கூடாது அப்படின்னு எனக்குள்ள ஒரு இது. இதுதான் ஆல்மோஸ்ட் ரேரு. நான் அழுந்து பார்க்கறதெல்லாம் ரொம்ப rare.
Next colour green.
Green
Okay, so நீங்கள் இந்த பிளாட்ஃபார்மில் ஸ்டார்டிங் வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு நடந்திருக்கு லைஃப்பில் அப்படின்னா எதை சொல்வீங்க?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இந்த ஒரு விஷயம் ஒரு பொண்ணுக்கு நடக்கவே கூடாது, ஆஸ் அ கலைஞரா ஒரு பொண்ணுக்கு இது நடக்கவே கூடாது அப்படின்னு.
ஆமாம், என்னன்னா, இப்போ நாங்கள் வந்து ஊர் விட்டு ஊருக்கு வந்திருக்கோம். நைட்டு தூக்கம் இல்லாமல், டைமுக்கு சாப்பாடு இல்லாமல், ரொம்ப கஷ்டப்பட்டு ஊர் விட்டு ஊர் போய் ஆடி, எங்கள் உடம்பு வலி எல்லாம் பார்க்காம டெய்லி ஆடுறோம். அந்த மாதிரி ஆடும்போது சில ஊரில் வந்து ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ பண்ணுறது, ஸ்க்ரீன் எடுத்து எட்டி பார்க்கறது, ஸ்டேஜுக்கு நடந்து போகும்போது இந்த மாதிரி உரசுறது, தொட்டு தொட்டு பேசுறது, வேணும்னு தான் பண்ணுவாங்க. ஆனால் அது பண்ணாத மாதிரி காட்டிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம், சீ ஏன் இந்த மாதிரி ஆம்பளைங்கன்னா இப்படி தான் பார்ப்பாங்களா? ஒரு ஒருத்தங்க வந்து அவுத்து போட்டு ஆடிட்டாங்கன்னா அவங்க ப்ராஸ்டிடியூட்னு இவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. அப்படி அந்த மாதிரி வேலை செய்யணும்னா மூணு சவருக்கு முன்னாடி எங்கே வேணாலும் செய்யலாம். அந்த மாதிரி ஆடணும்னு அவசியம் இல்லைல்ல. இப்போ நான் வந்து அந்த மாதிரி வேலை செய்யணும்னா நான் இந்நேரம் எப்படியோ இருந்திருப்பேன், எங்கேயோ இருந்திருப்பேன்.
ம்.
நான் அவுத்து போட்டு இந்த மாதிரி ஊர் விட்டு ஊர் போய் ஆடணுன்ற அவசியம் இல்லைல்ல.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயம் கொஞ்சம் கஷ்டப்படுத்தும்.
Okay, last question.
last நல்ல கொஷினாக கேளுங்க.
நல்ல கொஸ்டின். ஓ, அப்ப நான் இது வரைக்கும் கேட்டது.
இல்லை இல்லை, பொதுவாக சொல்கிறேன், நல்ல கொஷினாக கேளுங்க.
ஓகே, ஆக்டர்ஸோ இல்லை யாராவது ஒரு பர்சன் மேலே எனக்கு க்ரஷ் இருக்கு, அதை நான் ஓப்பனாக சொன்னதே இல்லை,
ஓப்பனாக சொல்லியிருக்கேன். இன்ஸ்டால ஸ்டோரி சொன்னதே இல்லாத க்ரஷ் யாரு?
சொன்னதே இல்லாத க்ரஷ் சொல்லுங்க.
ம் அந்த மாதிரி இல்லை. எனக்கு ஒரு ஒரு செலிப்ரிட்டி மேலே க்ரஷ்ஷு, அது நான் இன்ஸ்டால ஆல்மோஸ்ட் போஸ்ட் போட்டேன்.
யார்?
கேனிமேன்.
ஓ, ஏன் அப்படி?
அவர் ரொம்ப அழகாக இருப்பார். அவர் ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவர் ஆக்டிங் அவ்வளோ பிடிக்கும்.
அவரை இப்போ அவரை மீட் பண்ணணும்னு ஒரு சான்ஸ் கிடைக்குது, நீங்க அவரை இம்ப்ரெஸ் பண்ணணும். அப்ப நீங்க அந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுவீங்க?
நான் நான் அழுந்துருவேன் கட்டி பிடிச்சி ஒரே ஒரு வாட்டி போய் ஒரு ஃபோட்டோ எடுத்தா போதும் அவங்களோட. நான் மிகப்பெரிய ஃபேன் அவங்களோட.
ஓகே.
இந்த ட்ரீம் அவங்க வெப் சீரிஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
தெரியுமா கேனிமேன்? இந்த முடி விட்டுருப்பாங்க.
தெரியும் தெரியும் தெரியும், பார்த்திருக்கேன் உங்க இன்ஸ்டா இதுலயுமே. ம்.
ரொம்ப பிடிக்கும்.
அவரை இம்ப்ரெஸ் பண்ணணும்பா நேர்ல நீங்க அவரை பார்த்துட்டீங்க, அவரு
அவங்கள நேர்லலாம் பார்க்க முடியாதுன்னு நானே முடிவு பண்ணிட்டேன்.
சப்போஸ் பாத்தீங்க, இம்ப்ரெஸ் பண்ணணும், எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க?
இம்ப்ரெஸ் பண்ணணும்னா உங்க காலைல கூட வந்துடுறேன், எனக்கு எப்படியாச்சும் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருங்க. அவங்கள இம்ப்ரெஸ் பண்ற அளவுக்கு நான் வர்த்து இல்லைன்னு நானே போய் சொல்லிடுவேன்.
ஓகே.
அவர் விட்டா மதீஷ் பத்திரானா பிடிக்கும்.
ஓகே.
சிஎஸ்கே டீம்ல பவுலர் மதீஷ் பத்திரானா பிடிக்கும்.
ஓகே. இந்த தமிழ்நாட்டுல யாரையுமே பிடிக்காதா?
தமிழ்நாட்டுல நான் ஹீரோ பிடிக்கும், தனுஷ் சார், விஜய் சார் பிடிக்கும்.
ம். ஓ.
தனுஷ் சாரை நேர்ல பார்த்துருக்கேன், விஜய் சாரையும் நேர்ல பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஆனா போட்டோ தான் எடுக்க முடியல.
ஸோ நீங்க இந்த சீன் தான் பண்ண போறீங்க.
சொல்றேன், என்ன செய்யணும்னு சொல்றேன்.
இந்த சீன் தெரியும்ல உங்களுக்கு?
காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு நீ ஃபோன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்லணும்.
நான்
ஏன்னா என்ன நீ லவ் பண்றல்ல.
ஓகேவா?
இப்போ நீங்க நீங்க தான் சிம்புவா?
Okay, start camera action.
இப்போ சொன்ன பத்தியா, இது ஓகே, ஒத்துக்கிறேன், சொல்றேன் என்ன பண்ணணும்னு சொல்றேன். காலையில நீ ஏந்திச்ச உடனே எனக்கு ஃபோன் அடிச்சு ஏந்திச்சிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா நீ தான் என்ன லவ் பண்றல்ல. காலையில ஸ்கூலுக்கு போற, வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு போறல்ல, அந்த ஒரு சின்ன கேப் கிடைக்கும்ல, அதுல நீ என்னை பத்தியே நினைச்சிட்டு வரணும். ஏன்னா நீ தான் என்ன லவ் பண்றல்ல. ஸ்கூல்ல டீச்சர் பாடத்தை கவனிக்கும் போது நீ பாடம் கவனிக்க கூடாது, என்னை பத்தியே நினைச்சிட்டு இருக்கணும். ஏன்னா நீ தான் என்ன லவ் பண்றல்ல. ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாங்க, நீ போகக்கூடாது, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நீ தான் என்ன லவ் பண்றல்ல.
நைட்டு தூங்கவே கூடாது, என் கூட மட்டும்தான் நீ ஃபோன்ல பேசணும். ஏன்னா நீ தான் என்ன லவ் பண்றல்ல.
நான் அந்த கால் மேல கால் போடுறால நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை ஆக்சுவலி. ஓகே, இப்போ டெரரா பேசின ஒருத்தவங்க இப்போ லவ்வா ரொமான்டிக்கா ஒரு டைலாக் பேசினோம், அது உங்களோட சாய்ஸ்.
இப்போ வந்து நீங்க என்ன பிரேக்கப் பண்ணிட்டு போறீங்க, நீ போவாதன்னு நான் உங்ககிட்ட கேட்கணும்.
ஆ ம்
கேளுங்க, சொல்லுங்க.
ஓகே, எனக்கு நீ வேணாம் ramya, எனக்கு பிடிக்கல, இது செட் ஆகும்னு எனக்கு தோணல.
ப்ளீஸ் மோ, கொஞ்ச நேரம் பேசலாம் ப்ளீஸ்.
என்ன பேச சொல்றேன், எதுவுமே செட் ஆகாது, அவ்வளவுதான், வேண்டாம்
உன் காலில் வந்து கெஞ்சி கேட்குறேன்டா, ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கோடா.
வேண்டாம் ramya, வேண்டாம், செட் ஆகாது ramya.
நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடா. ஓகே நான் மாத்திக்கிறேன், என்ன நான் ஃபுல்லா மாத்திக்கிறேன், உனக்காக மாத்திக்கிறேன்.
என்ன மாத்திப்ப?
நீ என்ன சொன்னாலும் நான் மாத்திக்கிறேன்.
வேண்டாம்.
நான் இந்த மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாதா? நான் போட மாட்டேன். என் அப்பா கிட்ட கூட பேசக்கூடாதா? நான் பேச மாட்டேன் சத்தியமா.
நீ எதுக்கு ramya இதெல்லாம் எனக்காக பண்ணணும்?
எனக்கு நீ என்ன உயிர், நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்ற?
ஆனா எனக்கு ஒண்ணு பிடிக்கலையே, எனக்கு நீ வேண்டாம்,
இப்படி எல்லாம் சொல்லாதமோ ப்ளீஸ். உன் காலில் வந்து கேட்குறேன், என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாத ப்ளீஸ்ப்பா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
எனக்கு வேண்டாம் வேண்டாம் ramya, விட்டுடு,
உன்னை கெஞ்சி கேட்குறேன்ப்பா, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்ப்பா.
போய் செத்துரு. யார் உன்னை இருக்க சொன்னா? யார் உன்னை என்கிட்ட பேச சொன்னா?
ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா, இந்த மாதிரி எல்லாம் பேசாதம்மோ, எனக்கு கஷ்டமா இருக்குமோ ப்ளீஸ்.
வேண்டாம் ramya, விட்டுடு. இப்ப அப்படியே ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச், சிம்பு மா சிம்பு சிம்பு மாதிரி திரு திரும்பிட்டண்டி திருந்திட்டண்டி அந்த மாதிரி. ஓகேவா? வேண்டாம் ramya, வேண்டாம்னு சொல்றேன்.
ஏன் என்னடி மயிறு, நீ என்ன வேணான்றது? நான் சொல்றேன், எனக்கு நீ வேணாம், கிளம்பு. என்ன ஓவரா சீன் போடுற? என்னமோ உன்கிட்ட கெஞ்சிட்டே இருந்தா வேணா பானான்ட்டு. நான் சொல்றேன், எனக்கு நீ வேணாம், உன்னை விட நல்ல பையனா பார்த்து நான் கல்யாணம் பண்றேன். என்னமோ ரொம்ப ஓவரா கெஞ்சுறேன்னு சொல்லிட்டு ஓவரா கூத்தடிச்சுங்கிற, கிளம்பு. நான் சொல்றேன், நீ வேணாம் எனக்கு, கிளம்பு.
வா, சூப்பர். ஸோ இப்போதான் உங்களோட உங்ககிட்ட இருந்த அந்த ஆக்டிங் திறமையை வந்து நான் வெளில கொண்டு வந்தேன் அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணீங்க. And thank you so much. நான் பண்ற இந்த டார்ச்சர்லாம் வந்து கொஞ்சம் சகிச்சுட்டு எனக்காக நீங்க பண்ணதுக்கு.
இல்ல
அண்ட் ஆஸ் அ கேர்லா நான் ஒரு விஷயம், சில விஷயங்கள் சொல்லணும். ஓகே, நீங்க வந்து மூணு லவ் பண்ணியிருக்கீங்க, ஃபேமிலி இந்த மாதிரி இருக்கு, எல்லாமே ஓகே. பட் உங்களுக்குன்னு ஒரு சரௌண்டிங்ஸ், ஒரு ஒரு பீப்புள் வந்து நீங்க சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க.
ஆமா,
நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்காக நீங்க வாழ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஆனா அதுக்குன்னு சொல்லிட்டு உங்களோட லைஃப் வந்து அவ்வளவுதான், இதோட எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து நீங்க ஸ்டாப் பண்ணணும். கண்டிப்பா யாராவது ஒருத்தவங்க நீங்க வந்து உங்களுக்கான ஒரு பர்சன் வருவாங்க, அந்த டெஸ்டினின்னு ஒண்ணு இருக்கு, அதனால நீங்க வெயிட் பண்ணணும். நீங்க அதை போய் தேடி போக வேண்டாம், அதுவே உங்களுக்கு தானா வரும், ஆட்டோமேட்டிக்கா வரும். அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணா போதும். அண்ட் நீங்க இப்ப இருக்க மாதிரி எந்த ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ட்ராஜிக், ஒரு ட்ரா ஸ்டாட் எப்படி சொல்றது, ஒரு ட்ராமாக்குள்ள நீங்க திருப்பி போக வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஹாப்பியா இருக்கணும், எப்பயும் இதே மாதிரி சிரிச்சுட்டு ஜாலியா எங்களையுமே வந்து நீங்க ஜாலியா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சார்பாகவும் பிஹைண்ட் Talkies சார்பாகவும் வாழ்த்துக்கிறேன்.
thank you,
And thank you so much.
ரொம்ப thank you.